சிம்பிளாக ஈஸியாக 10 நிமிஷத்தில் இரு புளி குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா உப்புமாலேருந்து ஆரம்பித்து சாதம், அதுக்கப்புறம் திணை, வரகு எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். கிட்டத்தட்ட ஒரு 3 நாள் வரைக்குமே இது கெட்டு போகாது. ஸோ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நெல்லிக்காய் அளவுக்கு புளியை நல்லா சுடுதண்ணி ஊற்றிட்டு ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சு வச்சுக்கலாம். வறுத்தரைக்கிறதுக்கு வெந்தயம் 1 டேபிள் ஸ்பூன், வரமிளகாய் 3, அரிசி 1 டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். வெடிக்கிற அளவுக்கு நம்ம ரோஸ்ட் பண்ணணும். மசாலா பொருள் அப்படின்னா இது மட்டும்தான், வேறு கொத்தமல்லி தூள் அதெல்லாம் எதுவுமே போட மாட்டோம். இதை வந்து நம்ம ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இதோடு சேர்த்து ஒரு 1/2 கப் தேங்காய் போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இப்போது இருபுளி குழம்பு அப்படிங்கிறனால 2 புளிப்பான பொருளுக்கு இன்னொன்று வந்து தயிர் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். ஒரு 1/4 கப் தயிர் போட்டுக்கோங்க. இது இப்படி பீட் பண்ணும்போது இது நல்லா க்ரீமியாக வந்துடும். இப்போது வெஜிடபிள் அப்படிங்கும்போது நம்ம கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், நூக்கல் எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். உங்கள்கிட்ட இருக்கிற வெஜிடபிள்ஸை வச்சு ஃபஸ்ட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு இது நல்லா வேக வைக்கணும். இது வந்து முக்கால்வாசி வெந்ததுக்கப்புறமா நம்ம புளி தண்ணி ஊற்றியும் வேக வைப்போம். இப்படி வந்து வைக்க டைம் இல்லைன்னா நீங்கள் ப்ரெஷர் குக்கரில் கூட வச்சுக்கலாம். இப்போது நம்ம புளி தண்ணி நல்ல ஓரளவுக்கு திக்கான புளி தண்ணி தான் ஊற்றிருக்கோம். இதை ஊற்றி நல்லா கொதிக்க வைங்க. இந்த புளி தண்ணியில் இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் வேகிறதுனால கெட்டு போகாமல் இருக்கும். அரைச்சி வச்சு விழுது ஊற்றிடலாம். அதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கட்டி இல்லாமல் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ஓரளவுக்கு நல்லா திக்காக வர வரைக்கும் இதை வந்து மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு நம்ம குக் பண்ணணும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயில் வந்து லைட்டாக மட்டும்தான் பிரிஞ்சு வரும், ரொம்ப பிரிஞ்சு வராது. அதே சமயம் ரொம்ப திக்காகவும் இருக்காது. உங்களுக்கு உப்பு வந்து இந்த ஸ்டேஜ்லேயே போட்டுடலாம். இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அரைப்புளி குழம்புன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அது வந்து புளி வந்து ரொம்ப குறைவாக போட்டு நம்ம செய்வோம். அது வந்து சீக்கிரமாக நான் வீடியோ போடுறேன். இப்போது இது நல்லா ஓரளவுக்கு திக்காகி வந்துருச்சு. நான் சொன்ன மாதிரி இது மிளகு குழம்பு மாதிரியெல்லாம் ரொம்ப திக்காகாது. நம்ம காரக்குழம்பு, புளிக்குழம்பு இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா இதனோட கன்சிஸ்டன்சி இருக்கணும். இப்போது ஆஃப் பண்ணிவிட்டு தயிரை வந்து ஊற்றணும். தயிரை ஊற்றிட்டு அந்த சூட்டுலேயே வந்து பார்த்திங்கன்னா தயிர் நல்லா வெந்துடும். தயிரை ஊற்றிட்டு நீங்கள் ரொம்ப நேரம் கொதிக்க வச்சிங்க அப்படின்னா அது திரிஞ்சு போன மாதிரி ஆகிடும். அதாவது ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு பண்ணாதீங்க, லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வேணால் நீங்கள் ஒரு கொதி விடலாம். இதுக்கப்புறமா தாளிக்கிறதுக்கு கடலெண்ணெய் இல்லை அப்படின்னா நல்லெண்ணெய் எது வேணாலும் போட்டுக்கலாம். கடுகு போட்டுட்டு வரமிளகாய், கருவேப்பிலை, பெருங்காயம் அவ்வளோதான். இதை நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு இதை அப்படியே எடுத்து நம்ம கிரேவியில் ஊற்றிடுவோம். அவ்வளோதான், நமக்கு இரு புளி குழம்பு ரெடி ஆகிடுச்சு.
டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். புளிக்குழம்பு, காரக்குழம்பு, சாம்பார் எல்லாத்த விட ரொம்ப சிம்பிளான மெத்தடு, மசாலா இல்லாமல் இருக்கிறதுனால ரொம்ப ஹெல்த்தியானது கூட. ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஐ ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே 2000 ரெசிபிஸ் இருக்குது, சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் சவுத் Indian food ஸ்டார்டிங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸாக ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட 8000 ரெசிபிஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.